வணக்கம் அன்பர்களே, இன்று மகத்தான கதைகள் என்ற தலைப்பில் நாம் பார்க்க இருப்பவர் திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த திருவெங்கா என்ற தலத்தில் தங்கியிருந்தார். அங்கே அவருக்கு கணிக்கண்ணன் என்ற சீடர் தொண்டு புரிந்து வந்தார். கணிக்கண்ணா, பாம்பனை மீது பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள் சன்னதியில் சிறிது காலம் யோகத்தில் இருக்க விரும்புகிறேன் என்றார் ஆழ்வார். தங்கள் விருப்பம் போல் செய்யுங்கள், தங்களுக்கு தொண்டு செய்ய காத்திருக்கிறேன் என்றார் கணிக்கண்ணன். திருமிசை ஆழ்வாரின் பெருமையை கிழவி ஒருத்தி கேட்டறிந்தாள். அவள் திருக்கோயிலில் அவர் இருந்த இடத்தை நாள்தோறும் கூட்டி பெருக்கி சுத்தம் செய்து கோலமிட்டு தொண்டு புரிந்து வந்தாள். அந்த கிழவியின் தொண்டை கண்டு மகிழ்ந்த ஆழ்வார், நீ இளமை பெற்று திகழ்வாய் என்று கூறி தீர்த்தத்தை தெளித்து ஆசிர்வதித்தார். உடனே கிழவி பேரழகியான இளம்பெண்ணாக மாறிவிட்டாள். ஒரு நாள் காஞ்சியை ஆண்ட பல்லவ மன்னன் யானை மீது பவனி வந்து கொண்டிருந்தான். அதை பேரழகியாக மாறிய இளமங்கை மேல் மாடத்தில் நின்று வேடிக்கை பார்த்தாள். அப்போது மன்னன் அவளை கண்டான். அட, என்ன அழகு! இவளை மனைவியாக அடைய வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணம் கொண்டு மன்னர் பிறகு தூதர்கள் மூலம் அவள் சம்மதம் பெற்று அவளை திருமணம் செய்து கொண்டார். சில வருடங்களுக்கு பிறகு, அன்பே என் கண்ணே, நீ அன்று பார்த்தது போலவே இன்னும் இளமையோடு இருக்கிறாயே, ஆனால் நானோ நாள்தோறும் முதுமை பெற்று வருகிறேன். இதற்கு என்ன செய்வது என்று அரசன் மனைவியிடம் கேட்டான். வேந்தே, திருமிசை ஆழ்வாருக்கு கணிக்கண்ணன் என்ற தொண்டர் ஒருவர் இருக்கிறார். அவரது துணையால் ஆழ்வாரின் அருளை பெற்று நீங்கள் இளமை பெற முடியும் என்றாள். உடனே மன்னன் அந்த கணிக்கண்ணனை அழைத்து வரச் செய்து அவரையே வரவேற்று உபசரித்தான். பிறகு, ஆழ்வாரின் அருமை சீடரே, தங்களிடம் ஒரு வேண்டுகோள். தங்கள் குருவை தாங்கள் அரண்மனைக்கு அழைத்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். மன்னா, அது நடக்காது. எங்கள் குரு திருக்கோவிலை தவிர அரண்மனைக்கெல்லாம் வரவே மாட்டார் என்று கூறினார் கணிக்கண்ணன். அதனால் என்ன? நீங்கள் குருவின் திருவருளை பூரணமாக பெற்றவராயிற்றே. தங்கள் வாயால் நான் இளமை பெறும்படி தாங்கள் ஒரு பாட்டை பாடலாமே என்றான் மன்னன். மன்னிக்க வேண்டும் அண்ணா, மாலைவன பாடும் வாயால் மனிதரை நான் பாடமாட்டேன் என்று கணிக்கண்ணன் கூறினான். நாடாளும் மன்னர்கள் நாராயணனின் அம்சம் போன்றவர்களாயிற்றே, அதனால் என்னை பற்றி பாடுவதில் தவறொன்றும் இல்லை என்றான். என்ன என்று மன்னன் கேட்டான். கணிக்கண்ணன் பாட இசைந்து ஒரு பாடலை பாடினார். என் மீது பாடச் சொன்னால் பாம்பனையும் நீடியம் நின்றான், இருந்தான், படுத்தான் என்று கோவிலில் படுத்து உறங்கும் திருமாலை அல்லவா நீங்கள் பாடுகிறீர்கள்? என்ன இது?
மன்னா, தாங்கள் கூறியபடி திருமாலை பாடுவது அவரது அம்சமான அரசரையே பாடுவதாகும் அல்லவா என்று பதில் சொன்னார் கணிக்கண்ணன். இதை கேட்ட மன்னர் பெரும் கோபம் கொண்டார். என் சொல்லை மீறியே என்னை பற்றி பாடாத நீங்கள் இனிமேல் இந்த நகரத்திலும் இருக்கக்கூடாது, உடனே நகரை விட்டு வெளியேறுங்கள் என்று கோபமாக உத்தரவிட்டான். வேந்தே, அப்படியே போகிறேன். திருமால் உங்கள் நகரை கோவிலில் மட்டுமா படுத்து உறங்குகிறார் என கூறிவிட்டு கணிக்கண்ணன் அங்கிருந்து சென்றார். கணிக்கண்ணன் அரண்மனையில் நடந்தவற்றை அப்படியே ஆழ்வாரிடம் தெரிவித்தார். குருதேவா, நான் அரசன் கட்டளைப்படி இந்த நகரை விட்டு போகிறேன், எனக்கு விடை கொடுங்கள் என்று கேட்டார் கணிக்கண்ணன். கணிக்கண்ணா, நீ போனால் எனக்கு மட்டும் இங்கே என்ன வேலை? ஒரு ஆலயத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் நம் பெருமாளையே நம் எழுப்பி கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு திருக்கோவிலுக்குள் சென்று பெருமாள் முன் நின்று பாடினார். மணிவண்ணா, முகுந்தா, பார்க்கடல் வாசா, கணிக்கண்ணன் நகரை விட்டு போகிறான், அவனுடன் நானும் போகிறேன். நீ இங்கே படுத்து கிடக்க வேண்டாம், நீயும் உன் பாம்பு படுக்கையும் சுருட்டி எடுத்துக்கொண்டு புறப்படு என்று வேண்டி கேட்டுக்கொண்டார். திருமழிசை ஆழ்வாரின் பாடியதுமே பெருமாள் தனது பாம்பினை சுருட்டி கொண்டு அவர் பின்னால் புறப்பட்டு வந்தார். மூவரும் நகருக்கு வெளியே ஒரு சோலையில் வந்து தங்கினார்கள். மற்ற ஆலயங்களில் உள்ள தெய்வங்களையும் நகரை விட்டு புறப்பட்டார்கள். அதனால் நகரமே களையிழந்து காணப்பட்டது. சூரியனும் நீங்கவே எங்கேயும் காரிருள் சூழ்ந்தது. இதனை கண்ட மன்னன், ஒற்றர்களை, இது என்ன, நகரமே பொலிவிழந்து விட்டதே, மக்கள் மனம் கலங்கி காணப்படுகிறார்களே, என்ன காரணம் என்று கேட்டான். ஒற்றர்கள் நடந்த விஷயத்தை கூறினார்கள். மன்னன் தன் குற்றத்தை உணர்ந்து மனம் பதைத்தான். பின்னர் அமைச்சர் படையோடு ஆழ்வார் தங்கியிருக்கும் சோலைக்குள் சென்றான். அங்கு காவலாக கணிக்கண்ணன் நின்றிருந்தார். திருமால் தாசரே, அகங்காரத்தால் அறியாமல் பேசிவிட்டேன், என்னை மன்னித்து நகருக்குள் திரும்பும்படி வேண்டுகிறேன் என்று வணங்கி வேண்டி நின்றான். கணிக்கண்ணன் திருமழிசை ஆழ்வாரை வேண்ட அவர் திருமாலை வேண்டி பாடினார். மணிவண்ணா, மன்னன் தன் தவறுகளை உணர்ந்து வந்திருக்கிறான், அதனால் நகரத்துக்கு திரும்புவோம். நீ படுத்திருந்த பாம்பு பாயை அங்கேயே பழையபடி விரித்து படுத்துக்கொள் என வேண்டிக் கொண்டார். அப்படியே செய்கிறேன் என்று பதிலளித்தார் பெருமாள். எல்லோரும் நகருக்கு திரும்பினார்கள். திருமால் ஆலயத்திற்குள் நுழைந்தார். நகரம் மீண்டும் பொலிவு பெற்றது. ஆலயத்தில் நுழைந்த பெருமாள் முன்பு போலவே அனைவருக்கும் பள்ளி கொண்டு காட்சியளித்தார். அன்று முதல் அங்கு திருமாலை பக்தர்கள் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று போற்றுகிறார்கள். இதுவே திருமழிசை ஆழ்வாரின் மகத்தான கதையாகும். இக்கதை கேட்ட அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. என் கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.